jaiganesh.பெற்றோரை நேசி அப்படின்னு சொல்லக்கூடிய யூடியூப் சேனலாக அந்த காணொலியை பார்த்துட்டீங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். நமச்சிவாய. நம்ம அன்பு சப்ஸ்கிரைபர் நண்பர்களுக்கும் நம்ம காணொலியை பார்க்கக்கூடிய அனைவருக்குமே மனமார்ந்த நன்றிகள். வாழ்க வளமுடனுங்க. புதுசாக பார்க்குறவங்க, ஏற்கனவே பார்த்துட்டு இருக்கவங்க அத்தனை பேருக்கும் நன்றி நன்றி நன்றிகள். வாழ்க வளமுடன். இப்போ பார்த்தீங்கன்னா அருள்மிகு ஸ்ரீ அருள்மிகு மகமாயி அம்மன் ஆலயத்திலிருந்து இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கீங்க. jaiganesh.பெற்றோரை நேசி அப்படின்னு சொல்லக்கூடிய யூடியூப் சேனல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க. எல்லோரும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். லைட்டாக அந்த பெல்லை நீங்கள் தட்டி விட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய எல்லா காணொலியுமே நீங்கள் தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கலாங்க. நம்ம சேனலுக்கு பேர் ஆதரவு தரும் அன்புள்ளவங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி நன்றி நன்றி. வாழ்க வளமுடன். நமச்சிவாய. சூரிய பகவானே துணைங்க எல்லாத்துக்கும். சூரிய பகவானே, சந்திர பகவானே. அப்படியே உள்ள ஆலயத்துக்குள்ளே போயிட்டுருக்குங்க. அருள்மிகு மகமாயி அம்மன் ஆலயத்துக்குள்ளே போயிட்டுருக்கோம். நமச்சிவாய. முதல்ல இருக்கக்கூடியவர் மகா கணாதிபதிங்க. வலம்புரி விநாயகர் அப்படியே தரிசனம் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ வலம்புரி விநாயகர் அப்படியே தரிசனம் பண்ணிட்டு ஆலயத்துக்குள்ளே போயிட்டுருக்குங்க.
இது வர கிடையாது.
அதான் இதில் டைமிங் கொஞ்சம் போடுங்க. டைமிங் டைமிங் எப்படி
அப்படி ஓரம் அந்த சைடில் இருக்கு.
ஆலயத்துக்குள்ளே அப்படியே வந்துட்டுருக்குங்க. ரொம்ப அழகாக இருக்குது. கிட்டத்தட்ட இரண்டு மூணு தலைமுறை தாண்டி அப்படியே கடந்து வந்துட்டு இருக்குங்க இந்த ஆலயம், மகமாயி அம்மன் ஆலயம்.
விநாயகரை தாண்டி வந்தீங்கன்னா அன்னபூரணி அம்மன் ஓவியம் அழகாக அற்புதமாக இருக்குங்க. நமச்சிவாய. கோவில் இப்போதாங்க கும்பாபிஷேகம்லாம் பண்ணி சிறப்பாக பண்ணிகிட்ருக்காங்க. பூஜைகள்லாம் ரொம்ப அருமையாக பண்ணிகிட்ருக்காங்க. மூலஸ்தானம் எடுக்க வேண்டான்றதுனால ஆலயத்துக்குள்ளே ஸ்க்ரீன் போட்டுட்டு அப்படியே நம்ம மூலஸ்தானம் தவிர்த்து எடுத்துகிட்டு இருக்குங்க. ஆலயம் ரொம்ப ரொம்ப அழகாக அற்புதமாக இருக்குங்க. மகமாயி அம்மன் ஆலயத்தில் இருந்த மாதிரி உங்கள் சக்தி ஜெயுங்க. துவார பாலிகளோட கம்பீர தோட்டத்தில் அம்மா இருக்காங்க. மகமாயி அம்மன் ஆலயத்தை தரிசனம் பண்ணிட்டுருங்க. ஜெயகணேஷ் பெற்றோரை நேசி அப்படின்னு சொல்லக்கூடிய யூடியூப் சேனல் மூலமாக. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க கோவில் பார்த்தீங்கன்னா மகமாயி அம்மன் ஆலயம். அந்த ஆலயத்தை வீடியோ தான், அந்த காணொலியை தான் நீங்கள் பார்த்துட்ருங்க. ஜெயகணேஷ் பெற்றோரை நேசி அப்படின்னு சொல்லக்கூடிய யூடியூப் சேனல் மூலமாக பார்த்துட்ருங்க. இங்கே கன்னி மூல கணபதி வச்சுருக்காங்க. இந்த கணபதியை சுற்றிலும் நாலு கணபதி வச்சுருக்காங்க. பஞ்சமுக கணபதினு வச்சுருக்காங்க இங்கே பஞ்சமுக கணபதி. அதுக்கு அப்படியே பின் சைடு வந்தீங்கன்னா சந்தான கணபதினு வச்சுருக்காங்க. சந்தான கணபதி. அதுக்கு அப்படியே வந்தீங்கன்னா இங்கே வந்து பிரம்மா வச்சுருக்காங்க. ஒரு விநாயகரை சுற்றி இத்தனை பேர் இருக்காங்க. இப்போ தான் கும்பாபிஷேகம் முடிஞ்சு சிறப்பாக எல்லா வேலையும் பண்ணிகிட்ருக்காங்க. பிரம்மாவை தரிசிச்சுட்டு அப்படியே திரும்ப கன்னிமூல கணபதி கிட்ட வந்துட்டோங்க. இப்போ ஆலயத்தை அப்படியே பிரதர்சனமாக வருவாங்க. இங்கே இப்போ தான் கன்னிமூல கணபதியை தரிசனம் பண்ணால் அவர் எடுத்துட்டு அப்படியே பிரகாரம் சுற்றி வந்துட்ருக்கோம். இப்போ இங்கே தட்சிணாமூர்த்தி அமர்ந்த கோலத்தில் சூப்பராக இருக்காருங்க. கோவில் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. ரொம்ப ரம்மியமாக ஜம்முன்னு இருக்குங்க.
அப்படியே பிரம்மாவை தரிசனம் பண்ணிட்டு அப்படியே பின் நோக்கி வந்துட்டுருக்கோம். இங்கே குட்டியாக அப்படியே கார்டன் வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே பின்னாடி வைஷ்ணவி தேவி வச்சுருக்காங்க. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்னுவாங்க. நமச்சிவாய தாயே லோகமாதா ஜெய்கணேஷ் பெற்றோரை நேசி அப்படின்னு சொல்லக்கூடிய சேனல் மூலமாக இந்த ஆலயத்தை தரிசனம் பண்ணிகிட்ருக்குங்க. இங்கே சரஸ்வதி தேவி இருக்காங்க. வீணையோட சரஸ்வதி தேவி இங்கே வீட்டு இருக்கா மாதிரி. அப்படியே இங்கே துர்க்கையை தரிசனம் பண்ணிட்டு இருக்குங்க. தாயே துர்கா. ஆலயம் ரொம்ப நீட்டாக சுத்தமாக அழகாக வச்சுருக்காங்க. இன்னும் ஒரு சில மூர்த்தங்களை பார்ப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா வள்ளி தெய்வான சுப்பிரமணிய சுவாமிகள் இங்கே இருக்காங்க. வள்ளி சேனாபதியோட வள்ளி தெய்வானை முருகா, வள்ளி தெய்வானையோட இங்கே முருகர் வீட்டுட்டு இருக்காங்க. அப்படியே முருகருக்கு பின்பக்கம் பால முருகன் சொல்லி வச்சிட்டு இருக்காங்க. ரொம்ப பழமையான விக்கிரகமான தெரியுதுங்க. பாலமுருகனே துணை. இப்போதான் வந்து இங்கே மகா கும்பாபிஷேகம் பண்ணதுக்கான போர்டு இருக்குங்க. சின்ன தோட்டம் வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே நாகராஜர் வச்சுருக்காங்க. நாகராஜர், நாகராணி, சர்ப கூட்டங்களே, சர்ப மனுக்களே, நாகக்கன்னிகளே, நாக தேவதைகளே, இங்கே நாக தேவதைகள் வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நாக தேவதையோட மகமாயம்மன் வச்சுருக்காங்க. ம் இது ஆதிசக்தி மகமாயி அப்படின்னு சொல்லி இங்கே வச்சுருக்காங்க. பழைய விக்கிரகம் போல இருக்கு. அப்படியே நாகராஜனோட உருவத்தோடு அப்படியே வச்சுருக்காங்க. இங்கே அப்படியே பார்த்தீங்கன்னா புத்து மாதிரி அழகாக செட் பண்ணி சூப்பராக வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக வச்சுருக்காங்க பாருங்கள். சர்ப புத்து மாதிரி வச்சு. இங்கே ஸ்ரீ அருள்மிகு மகமாயி அம்மன் ஆலயம் மணப்பாக்கம் கன்னியம்மன் அப்படின்னு வச்சுருக்காங்க. இங்கே சப்த கன்னிகளுக்கு இங்கே விக்கிரகமும் வச்சு பழைய பாணியில் கல்லும் வச்சு வழிபாடு பண்ணிட்டு இருக்காங்க. சப்த கன்னிகள் இங்கே இருக்காங்க. இங்கே நவ கிரகங்கள் வச்சுருக்காங்க. ஒரு மூணு தலைமுறையை கடந்து வந்த மகமாயி அம்மன் ஆலயங்கிறது. நவகிரகங்கள்லாம் ரொம்ப தெளிவாக இருக்குங்க. விக்கிரகங்கள்லாம் ரொம்ப அற்புதமாக ஆலயம் இருக்குங்க. ஸ்ரீ அருள்மிகு மகமாயி அம்மன் ஆலயம் நவகிரகங்களை எப்படி வழிபாடு பண்ணணும்னு சின்ன குறிப்பு வச்சுருக்காங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா ஆலயத்தில் இருக்கக்கூடிய குப்பைகளை ஒவ்வொரு தனித்தனி பேக்கில் பிரித்து போட்டு நகராட்சியை கொடுத்து அனுப்புகிறாங்க. இந்த மாதிரி எல்லா கோவில்லையும் பின்பற்றணும்னா ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. மக்கும் மக்கா குப்பைகளை எல்லாம் போட்டு இங்கே தனியாக பிரிக்கிறாங்க. ரொம்ப சிறப்பான விஷயம் ஆலயத்தில். சிவசிவா. மேற்கு தாம்பரத்தில் கடப்பேரி போகிற வழியில் இருக்கக்கூடிய ஸ்ரீ அருள்மிகு மகமாயி அம்மன் ஆலயத்தை தாங்க நீங்கள் இப்போ தரிசனம் பண்ணிட்டு இருக்கீங்க. ரொம்ப அற்புதமான கோவில், ரொம்ப சக்தி வாய்ந்த ஆலயம், அம்பாள் ஆலயம். ஒரு மூணு தலைமுறையை தாண்டி இருக்கக்கூடிய ஆலயங்க இது. jaiganesh.பெற்றோரை நேசி அப்படின்னு சொல்லக்கூடிய யூடியூப் சேனல்லாம் அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க. jaiganesh.பெற்றோரை நேசி அப்படின்னு சொல்லக்கூடிய யூடியூப் சேனல்லாம் அருள்மிகு மகமாயி அம்மன் ஆலயத்தை நீங்கள் தரிசனம் பண்ணிட்டு இருக்கீங்க. எல்லோரும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்கக்கூடிய மேலான ஆதரவில் தாங்க இன்னும் நிறைய நிறைய நல்ல ஆலயங்களை நம்மளால் போட முடியும். உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஆலயங்களும் இந்த மாதிரி சொன்னீங்கன்னா நம்ம பதிவு எடுத்து போடலாங்க. சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.
ஆ இருக்கு. நீங்க டிஸ்கஸ் பண்ணிடுங்க. சப்போஸ் டைட் இல்லை, தைப்பட்டத்துலேயே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்கன்னா ஏழாம் தேதி ஏழாம் தேதி இது ரெண்டு மொத்தம். ஆ நீங்கள் நீங்கள் டிஸ்கஸ் பண்ணி சொல்லுங்க.
அன்பு சப்ஸ்கிரைபர் நண்பர்கள் அனைவர்களுக்கும் நம்ம காணொலியை பார்க்கக்கூடியவங்க, புதுசாக பார்க்குறீங்க, பார்த்துட்டு இருக்கிறவங்க, லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுறவங்க அத்தனை பேருக்கும் மனமார்ந்த நன்றிகள். மீண்டும் ஒரு ஆலயத்திலிருந்து சந்திப்போம். உங்கள் ஊர்லேயும் இந்த மாதிரி ஆலயங்கள்லாம் இருக்குன்னா சொல்லுங்கள். நம்ம வீடியோ எடுத்து நம்ம யூடியூப் சேனலில் போடலாம். இன்னும் நல்ல விஷயங்கள் நிறைய போடலாம். நீங்கள் கொடுக்கக்கூடிய பேர் ஆதரவு மூலமாக நிறைய நல்ல விஷயங்கள் நம்மளால் செய்ய முடியும், போட முடியுங்க. மற்றவங்களுக்கு நிறைய நல்ல உதவி பண்ண முடியும்.
இது இதை பார்க்கக்கூடாது,
மீண்டும் ஒரு ஆலயத்தில் சந்திப்போம். உங்கள் சக்தி ஜெய். நமச்சிவாய. திருநீலகண்டம். வாழ்க வளமுடன். jaiganesh.பெற்றோரை நேசி அப்படின்னு சொல்லக்கூடிய யூடியூப் சேனலும் அந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கீங்க. விநாயகர்கிட்ட இருந்து ஆரம்பித்து அப்படியே விநாயகர்கிட்ட வந்து முடிப்பேங்க. வலம்புரி விநாயகரே துணை, மகா கணாதிபதியே துணை.